கைரேகை பதிலன்னு சொல்லி காசு கொடுக்காம வயித்துல அடிக்கிறாங்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
SIVAGANGA Lok Sabha தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் KARTHI போட்டியிடுகிறார். கார்த்திக்கிற்கு ஆதரவாக அமைச்சர் PERIYAKARUPPAN எஸ் புதூர் ஒன்றியத்தில் பிரச்சாரம் செய்தார். ரோடு சரியில்லை என்று புகார் கூறிய கிராம மக்கள் மீது அமைச்சருடன் வந்தவர்கள் தாக்குதல் நடத்தினர். தட்டி கேட்க முயன்ற பாரதிய ஜனதா நிர்வாகியும் தாக்கப்பட்டார். இப்பகுதியில் பெரும்பான்மை சமூகமான முத்தரையர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை அமைச்சரின் பவுன்சர்கள் தாக்கியதால் அப்பகுதி முழுதும் காங்கிரசுக்கு எதிராக திரும்பியுள்ளது. தமிழர் தேசம் கட்சி தலைவரும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க தலைவருமான கே கே செல்வகுமார் வரை இப்பிரச்சினை புகாராக எடுத்துச் செல்லப்பட்டது. இதனால் KARTHI தரப்பு கலக்கமடைந்துள்ளது. தாக்குதல் சம்பவத்தின் பலன் எங்கே ஓட்டுப்பதிவில் எதிரொலிக்குமோ என்ற அச்சத்தில் காயமடைந்து சிகிச்சையிலிருந்த பாரதிய ஜனதா நிர்வாகி உள்ளிட்ட கிராமத்தினரிடம் அமைச்சர் தரப்பு சமரசம் பேசி பிரச்சினையை தற்காலிகமாக முடித்துள்ளது. ஆனாலும் இளைஞர்கள் விடுவதாக இல்லை. வீடு புகுந்து தாக்கியவர்களை தேர்தலில் பழித்தீர்க்க வேண்டும் என்று முத்தரையர் சமூகத்தவரை முடுக்கி வருகின்றனர். இதை சாதகமாக்கி முத்தரையர் ஓட்டு வங்கியை மொத்தமாக அள்ள பாரதிய ஜனதா தரப்பு காய் நகர்த்தி வருகிறது. முத்தரையர்களை தாக்க காரணமாக அமைந்த அமைச்சர் தரப்பு மீது காங்கிரசார் வருத்தம் அடைந்துள்ளனர்.